எல்லாம் சேர்ந்து போறோம் நீங்க நீங்க சாப்பாடு பியானம் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து உட்காந்து போறோம் கைய போடுவோம் சாப்பாடுல நான் விஷயம் சொல்ல நான் கைய போடுவோம் வாழ்க்கைய ஆரம்பிக்க போக நபியாரு சொன்னாங்க கணவன் மனைவி சந்திக்க போக அந்த இடத்துக்கு செய்தான் வரும் இந்த துவாவணிக ஓதல் ஆட்டி துவார் அடுத்த பாருங்க சுகான இந்த துவாவணிக ஓதல் ஆட்டி

எப்படி செய்ய இது நெகவாரி வாழ்க்கை உடஞ்சி வாழ்க்கை சீரறிஞ்சி கவலை மக்கள் வாழ்க்க நான நீங்கள் மல்லாரும் காட்டின வரைய மறந்து சொல்லிடறான் சையான் அசீஸ் அவரு மனைவியை முதலாவது கண்டத்தோட முடிய புடிச்சு அதுவா ஒரு ஆழமான அதுவா தெரியுமா

இந்த பொங்கலை கீழே நல்ல படங்களை வச்சுப்பாரு அதை மட்டுமே என்னென்ன ஆரோக்கியமே தெரியாது வாழ்க்கையை ஆரம்பித்து சந்தோஷமா இருக்கு